சொல்லி தருவீங்களா? 4:30 டைம் ஆகுது, சாப்பிடல. பிஸ்கட் பை நாங்க இப்போ கொண்டு போடுங்க போறோம். இல்ல கல்ல போடு. இது வந்து நம்மளோட பொலிவுல அந்த படியும் தானே என்ன? அடுத்த பொலிவுல அந்த படியும் தானே அவன் இல்லையா? நடந்து வந்து நாங்க இந்த இடத்த நின்று நாங்க தம்பியாக்கள் வந்து பாருங்க அப்படி ஒரு அன்பான ஒரு ரெண்டு அண்ணா வாங்கண்ணா நாங்க இருக்கிற இடத்துக்கு அப்படியே போவோம், மேலே போயிட்டு வருவோம் வாங்கிட்டு கூப்பிடுறாங்க. சரி அப்படியே போயிட்டு வரோம் தம்பியாக்களோட வாங்க. அப்புறம் எங்க இருக்கீங்க நீங்க? மேலுக்கு. ஆ
என்னன்னா சாவி கட்டுன்னு சொல்லி ஐடி கார்டை.
மேலுக்கா? ஆ நீ ஒன்று போகல. ஆ
நிறைய பேர் அங்கிருந்து ஊர்ல இருந்து தான் வராங்க.
இரவு நேரத்துல இதுல உள்ளுக்குள்ள தூங்குவீங்க இந்த வகுப்பறைக்குள்ள. ம் இறங்குவோம் மேலே. ஆ
இந்த அப்பா இருக்க நடக்கல, தாத்தா தான்.
யார் வாரா?
சரியா? மனோகரன்.
சரியா போய் சரியாக வைக்கணும் எங்களுக்கு சந்தோஷம். ஏன்னா அவ்வளவு பேருக்கு எனக்கு இத்தனை கொடுத்து போட்டு ஒரு 5 பேர் தான் மனசு கவலைப்படும். ஏன் அவ்வளவு கஷ்டம். அதுக்காக 5 பேர் கிடைக்காம போயிட்டா மனசு கஷ்டமா இருக்கு. ஏன்னா அவங்க சொன்னது படி கொண்டு வந்திருக்கோம்.
அக்கா டீச்சரை கூட்டிட்டு வாங்க, திருப்பி வாங்க. அந்த மண்ணில் ஆடிக்கிட்டு அங்கிட்ட இங்கிட்டு பயம் ஒரு பக்கம். இது 5 வயசு கீழே திரிபோசா சின்ன பிள்ளைகளுக்கு பாப்போம். 25 பேக் தானே.
இந்த இடத்துல வந்து நாங்கள் அந்த பொருட்களை எல்லாம் வந்து கொடுத்துட்டு இப்போ இந்த இடம் இருந்து அந்த தெரியுற அந்த இடத்துக்கு போக போகிறோம். இந்த இருக்குது இந்த இடத்துக்கு போக போகிறோம். ஆனால் வாகனம் எல்லாம் போகாது. இந்த இதுக்குள்ளால நடந்து போகிறோம் நாங்கள். இப்போ நடந்து போயிட்டு இந்த இதுக்குள்ளால அப்படி இறங்கி கீழே அப்படி நடந்து அப்படியே போகணும். அந்த மேலே இருந்து இறங்கிட்டு அப்படியே இந்த ஒரு வழிகிட்ட வந்துட்டோம். இதால் அப்படியே போனோமா இருந்தால் அந்த இருக்குது அந்த வழி நான் சொன்னது. ஆனால் அந்த வழி வந்து மண் சரிவு ஏற்பட்டு இடையில ரோடு எல்லாமே வந்து பிளாக் ஆகிட்டுது. ஆனால் போக முடியாது வாகனத்துலேயும். டிராக்டரில் தான் அப்படி நம்ம போகிறதா இருந்தாலும் போகணும். அதுவும் கொஞ்சம் கொஞ்சம் பொருட்களை தான் கொண்டு வரலாம். இப்போ இந்த நீங்கள் இந்த பார்க்குற இந்த இடம் இல்லை, இது வந்து ஒரு ஏரியா. இந்த நீங்கள் இந்த இருக்கிற இந்த இடத்துல வந்து இருக்கிறது வந்து ஒரு கிராமம். இவங்க வந்து இந்த பக்கம் வரையும் முடியாமல் போகவும் முடியாமல் அங்கேயே இருக்காங்க. அப்படி ஒரு அவசரத்தை பண்ணி சொன்னால் டிராக்டர்லாம் வந்து வரக்கூடிய மாதிரி இருக்கும். அதுவும் எல்லா வாகனங்களையுமே தீ வரையலாது. இது வந்து இந்த இருக்கிறது வைத்தியசாலை பாருங்க, மலை உச்சியில் இருக்குது. இந்த நேஸ்மாரெலாம் வந்து நிற்கிறாங்க பார்த்தீங்களா, இந்த பேசி கொண்டு நிற்கிறாங்க.
வேறு இது வந்து வைத்தியசாலை. பார்க்கக்குள்ள ஃபுல்லாக வந்து மலைத்தொடர்கள் தான். அப்படியே தான் நாங்கள் நிற்கோம். உண்மையிலே வேறு லெவல். ஆனால் இந்த இடத்துல இப்படி வாழ்கிறாங்களே பாருங்க எப்படி இருக்குண்டு. இந்த பக்கம் தேயிலை நாட்டி இருக்கிறாங்க. இந்த இருக்கு வைத்தியசாலை, அந்த இருக்கு அந்த கிராமம். முகில்கள் அந்த மேக கூட்டங்கள்லாம் வந்து எவ்வளோ அழகாக போகுது. இந்த எங்கிட்ட வந்து அந்த முகத்துல எல்லாம் வந்து அந்த உராசிட்டு போகுது. வீடியோவில் விளங்க மாட்டேன் தெரியல, அப்படி இருக்குது.
ஒன்றும் செய்யலாது.
பசி
மழை நாள்
மலையகத்துல கிழக்குல இருந்து வந்தா இருக்கும்.
காலையில இருந்து எத்தனை மணி?
இப்போ
காலையில இருந்து 4:30 இருந்து சாப்பிட்டா இல்லை.
4:30 டைம் ஆகுது, சாப்பிடல. பிஸ்கெட் பை நாங்கள் கொண்டு கொடுக்க வந்த பிஸ்கெட் பையை வந்து உடைச்சி சாப்பிட்றோம், வேற வழி இல்லை.
பசிக்கு வேற என்ன செய்யுது? பசி பிஸ்கெட்லாம் சும்மா தான் இவ்வளோ சாப்பிட்றது இல்லை தம்பி.
ஓ இந்த
பசி எடுத்து தலைவர் வேற பிஸ்கெட் அமிர்தம் மாதிரி இருக்கு.
அதான் இந்த பிஸ்கெட்ல அந்த டிகிரி மாதிரி எல்லாம் வந்து எப்படி சொல்ற, நம்மெல்லாம் பெருசா சின்ன வயசுல சாப்பிடுறது பிறகு பெருத்த உடனே இந்த பிஸ்கெட் எல்லாம் வந்து சாப்பிட்றதுக்குன்னா விருப்பம் இல்லை.
சின்ன வயசுல சாப்பிடுறது பிறகு சாப்பிடவே போயில்லை.
இப்போ வந்து என்ன செய்யற, விருப்பம் இல்லாட்டியும் சாப்பிடுது அம்மன். அதோட தண்ணி இல்லை குடிக்கிறதுக்கு, தண்ணி எல்லாம் வந்து அந்த மற்ற கார்லையும் மற்ற பைக்கிலையும் வந்து பட்டது தண்ணி கூட இல்லை, ஒன்றும் செய்யல.
மற்ற காருக்கு கிடக்கு.
நல்லா இருக்குது உண்மையிலே, இது ஒரு மறக்க முடியாத நாள் தான்.
ம்
நாங்க இதெல்லாம் வந்து கல்லறைகள். இந்த இடத்துல வந்து அந்த அந்த பொடியெல்லாம் தாக்குற இடம் பாருங்க, எப்படி இடம் உண்டு. உதாரணத்துக்கு இந்த மண் சரிவு ஏற்பட்டா கூட இந்த தாக்கப்பட்ட எல்லாமே வந்து வெளியில வந்துடும்.
என்னம்மா?
இருப்பாங்க தானே, 40 ஒரு ஆள் மட்டும் கூட்டிட்டு வந்தீங்கன்னா சரி.
பேரமணி சேர்ந்த சர்க்கல் வாடா, வாங்கிட்டு வாடா, தூக்கிட்டு வர செவனே தான் வருவாங்க.
நாங்கள் இப்போ இந்த மேலே நின்று காட்டி இருந்தோம் அந்த வைத்தியசாலையில் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு இடம். அந்த இடத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கின்றோம். இப்போ மேலே நின்று பார்க்கக்குள்ள விளங்கியிருக்கோம் உங்களுக்கு. அந்த இடத்துல இப்போ நாங்கள் நிற்கோம். திரும்ப இப்போ இந்த இடத்துல இருந்து நான் சொல்லியிருந்தேன் ஒரு இடத்திற்கு மேலே வந்து ஏற முடியாமல் இருக்குண்டு, டிராக்டர்லாம் போகணுமெண்டு. திரும்ப அந்த இடத்துக்கு நாங்கள் இப்போ போக போகணும். இந்த இடத்த வந்து எல்லாத்தையும் வழங்கி விட்டு
மூணு தான்டா. இது டீஷர்ட் இல்லடா.
இதுல கொஞ்சம் இருங்க. நான்
ரவீந்திரன்.
சீரற்ற காலநிலையால் பாதிக்கப்பட்டு தற்காலிக முகாம்களில் வசித்து வர வேபத்து மற்றும் மெட்டிகாதனை பிரதேச மக்களுக்காக கோவில் போலைத்தீவில் காணப்படும் மார்க்கண்ட பாக்கியம் குடும்பத்தினர் வந்து எங்களுக்கான உதவிகளை வந்து செஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து எங்க பிரதேச மக்கள் சார்பாக மனமார்ந்த நன்றிகளை வந்து நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம்.
அவர் எடுக்கிறீங்களா? ஆரம்பம் பண்றீங்க.
நானும் பாடணும்.
தம்பி அவரே 6 மணிக்கு எடுக்கலாமா? கிரேட் 5ல வச்சு ஸ்காலர்ஷிப் எழுத விடலாமா?
எனக்கு படிக்க சொல்லி தருவீங்களா? சரி, வாருமா, நல்லா படிக்கணுமா எல்லாரும்?
நல்லா படிக்கணுமா?
பாய், நாங்கள் திருப்பி வருவோம். உங்களுக்கு ஸ்கூலை ஸ்டார்ட் பண்ண உடனே கொப்பி சாமான் கொண்டு வருவோம். மூட்டையா பேக் யாருக்கு வேணும்? பேக் பாப்போம் பாப்போம். எத்தனை கொப்பி வேணும் எல்லாருக்கும்? எல்லாத்துக்கும் கொப்பி வேணுமா?
இன்னொருக்காங்க இங்கே இருக்காங்க சார்.
ஓ, நாங்கள் ஒரு
சிங்கள
நீங்கள் ஒரு கோஆர்டினேட்டர் நம்பர் எழுதிட்டு போகிறோம்.
எல்லா பொதுவாக முஸ்லீம் ஆட்கள் மூணு ஜாதி இருக்கிறோம். சிங்களம், தமிழ், முஸ்லீம் எல்லாம் இருக்கிறோம்.
எங்களுக்கு அப்படி இல்லை, கேளுங்களேன். மூவின மக்களும் வாழக்கூடிய சமத்துவ கொள்கை.
எல்லாம் இருக்கிறோம்.
நாங்க அப்படிதான் வந்திருக்கோம்.
இதுல ஜாதி
எல்லாத்தையும் எல்லாத்தையும் வச்சு பார்க்குறாங்க.
எங்களுக்கு யாருன்னு பார்க்கல.
அப்ப எல்லாமே இந்த முகாமில வந்து தமிழ், சிங்கள, முஸ்லீம்னு மூன்று எல்லாரும் இருக்கீங்க.
எல்லாத்துக்கும் ஒன்றா சமைச்சு எல்லாம் இருக்கிறோம்.
சரிதானே?
சரியா?
அதனாலதான் நாங்க சொல்றோம்.
எல்லாத்தையும் வச்சு பார்க்குறாங்க. இவங்க தான் சமைக்கிறாங்க, எல்லாம்
என்னடா
அனர்த்தம் வந்தாரு.
செய்கிறாங்க.
இப்ப சிங்களம் வந்து தமிழ் வந்து திருமணத்தை பிரிக்க எல்லாருக்கும்
அனர்த்தம் வந்தா மாத்திரம் மூவின மக்களுமா சேரக்கூடாது, சரிதானே? இனிவரும் காலங்கள்ல ஒரு நாடு ஒரு தேசம் மூவின மக்களும் வாழக்கூடிய சமத்துவ கொள்கையோட வாழணும்.
ஓகே, எல்லாம்
அப்படி இருந்தா மட்டும்தான் நாட்டை ஒரு நல்ல நிலைக்கு கொண்டு போகலாம்.
ஒரு லெவலுக்கு கொண்டு வரலாம்.
இப்படியான இடர்பாடு நடக்கக்குள்ள எங்களுக்குள்ள ஒரு பரஸ்பரமான ஒத்துழைப்பு இருக்கும் எங்களுக்கு.
இப்போ இந்தியா இருந்தாலும் அப்படி நீங்கள் அங்கே நீங்கள் இங்கேன்னு சொல்லி வெறுக்கல, எல்லாத்தையும் ஒற்றுமையாக இங்கே தான் இருக்கிறோம்.
அதான் இல்லை இல்லை இல்லை, அதான்
இப்போ நாங்கள் முஸ்லீம் தான்,
எல்லாருக்கும் தான் சமூகம்.
பாருங்க, அவங்க வந்து இந்த இடத்துல வந்து எல்லாருமே வந்து ஒற்றுமையா தான் இருக்காங்க.
எல்லாம் ஒன்றா தான் இருக்கிறோம்.
ஆனா சில சில இடங்கள்ல இந்த இன வேறுபாடு, மத வேறுபாடு வந்து இடம்பெற்று கொண்டிருக்குது.
ஆனால் எங்களுக்கு அப்படி நடந்துச்சு இங்கே ஒரு பிரச்சனையும் இல்லை.
இது வந்து நிறைய பேருக்கு ஒரு இன்ஸ்பிரேஷன்.
அது இங்கே இருக்கிறோம், கடவுளுடைய கிருபையை கொண்டு இருக்கிறோம். உங்களோட உதவி உதவி எல்லாத்தையும் இதில் இருக்கிறோம்.
சரி, அப்ப எல்லாருக்கும் நன்றி.
நன்றி. பாய்.
பரவாயில்ல, பிஸ்கெட் வேணும் நீங்க
பிஸ்கெட்டுக்கு போட
வேணாம். மைனா கூட லொகேஷன் எடுத்தானே.
இந்த இந்தியா
இங்க என்னது? எல்லாரும் வகுத்துல பிஸ்கெட் இருக்கா?
சாமான் கிடைச்ச எங்களை பிள்ளையில வச்சுக்கிட்டு சும்மா நேரம் அங்கே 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 எங்களுக்கு இங்கே வச்சு கொடுங்க.
ஆத்து பக்கத்து போகணும். நாங்க இங்கிட்டு இல்ல, அங்கிட்டு மாடு சாமி போயிருக்காங்க.
சில பேர் வந்து பாருங்க, வர 3 மாசம் பிள்ளைய வச்சு பெரிய பாடு போடுறோம் நாங்கள்.
எங்களுக்கு ஒண்ணும் கொடுக்கறது இல்ல, ஒண்ணும் இல்ல.
பால் மாவு கூட இல்லை.
வந்து வாங்க வீடியோல.
கண்ணு தெரியாத பயிர் இங்கே இருக்கோம்.
இதே கூதல் தம்பி, மண் வீட்டுல இருந்துகிட்டு எங்களுக்கு சமாளிக்க இல்ல.
ஒண்ணுமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க எங்களுக்கு.
ஒன்றும் செய்யலை ஐயா, வேலை வெட்டி இல்லை.
எங்களுக்கு ஒண்ணுமே ரோட்டு கூட இல்லை.
நாங்க ஆத்துக்கு அங்கிட்டு சிலிப்பு வந்துச்சு, அது கம்பு போட்டு நடக்கிறோம்.
நாங்க அங்கிட்டு கண்ணு தெரியாதவங்க இந்த ரோட்டுல கிடக்குறோம். வாங்கினவனே வாங்கி எங்களுக்கு கிடைக்காது.
கிடைக்காது. எங்களுக்கு கொடுத்துட்டு
இவ்வளவு நாள் சாமான் வந்திருக்கு, எல்லாம் அகதியில தான் இருக்கோம் நாங்க.
நீங்க எங்களுக்கு மட்டும்
3 மாசம்
நம்ம கொடுக்கல, அவங்க சேர்மானிக்க இங்க விட மாட்டாங்க.
அநியாயம் செய்யறாங்க.
நம்ம ஒன்று மிஸ் ஆனா நம்ம இருக்க
ஆத்துக்கு அங்கிட்டு இருக்கிறோம். கம்பு போட்டு தான்
3 குடும்பம் மட்டும் தான் இதுல இருக்க. எத்தனை பேர் வந்திருக்கீங்க?
6 குடும்பம்.
4 குடும்பம் இருக்கீங்க. ஓகே, 4 குடும்பம்.
எல்லாரும் ரெண்டு ரெண்டு அவங்களுக்கு வேற கொடுக்குறாங்க. அங்கெல்லாம் கூட கொடுக்குறாங்க.
இங்கதான் நாலு அவங்க கீழே இருக்கிறாங்க. மற்றவங்களுக்கெல்லாம் மேல வராங்க.
ஊருக்கு 4 பேர் இருப்பாங்க. அவங்க
அது வாங்க அந்த 4 இல்ல, நான் முந்தி வாழ கண்டேன் இல்லடா. ரெண்டால வாராடா சங்கர் அம்மா இந்த விடாவு. அதான் நான் கண்டனா.
தம்பி.
எதிர்பார்ப்பு இல்லாம சார் சொன்னதுக்காக வந்து எங்களுக்கு உதவி செஞ்சதுக்கு ரொம்ப நன்றி. அண்ணா, உங்களோட ஹெல்ப் மேலே எங்களுக்கு தேவை.
Thank you. Okay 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 sir, பாருங்க கவனமா இருங்க.
Sir, thank you.
எங்க? ஆ
காதுக்குள்ளால பனி போகுது.
போகுமா? போகும். போகுமா? போகுமா? அப்ப இந்தால வாங்க, இந்தால வாங்க, இந்தால வாங்க.
அப்படி இல்ல,
என்னடா பின்கால் எடுக்காம ஹேண்ட் பிரேக்ல பின்னுக்கு எடுத்து போட்டு ஸ்மூத்தா எடு. பின்கால் எடு, பின்கால் எடு.
இங்க இங்க இப்படி எடு. ஆ சரி சரி, அதெல்லாம் முடியும்.
நல்ல புடிங்க. இந்தால இந்தால தம்பி, இந்தால வா, இந்தால வா, இந்தால வா. ரிவர்ஸ்ல எடுத்து போட்டு ம் சரி, இந்தால வா, நீ இந்தால வா. ஓகே, நீங்க பின்னுக்கு வர போதும். நீ இந்தால. ஆ
கொஞ்சம் பின்னுக்கு ஐலேஜ், ஐலேஜ் பின்னுக்கு.
கொஞ்சம் பின்னுக்கு வர.
விடுங்க
இல்ல
கல்ல போடுங்க. அது என்ன மழை வந்து சரக்கு கீழே சரக்கு.
புரியுதா?
கொஞ்சம் இந்த கல்ல ரோஜா ஹேண்ட் பிரேக் எப்படி, ஹேண்ட் பிரேக் எப்படி முன்னுக்கு கொஞ்சம் லைட்டா.
கொஞ்சம் முன்னுக்காரு, கல் எடுக்க போறோம். முன்னுக்காரு. ஓ நில்லு, டேய் டேய் நில்றா. அப்படியே புடிச்சு போலாம். ஹேண்ட் பிரேக்ல அப்படியே வை, பிரேக்ல பிரேக்ல நில்லு.
ரெண்டு வேலையும் அப்படியே எடுக்க எடுக்க வண்டி
அங்கால போங்க, விளையாடு விளையாடு கொஞ்சம்.
இங்கே வாங்க.
வண்டி இறக்க இறக்க கல்லு தள்ளனா சரி.
ஓ அது இந்த தொம்பத்தாய்.
ஓ தொம்பதாயுது மழை பெஞ்சி. ஒரு மாதிரியா வந்து இந்த பக்கம் நிற்கும். காலைல வந்து ஃபுல்லாக வந்து அட்டை பிடிக்குது, மழை பெஞ்சு கொண்டு இருக்குது. டயர் ஃபுல்லாக வந்து நிலத்துல பிடிக்குது இல்லை, சறுக்கி கொண்டு இருக்குது. எப்படி சொல்கிறேன், கடவுள் தான் உண்மையிலே காப்பாற்றி இந்த இடத்த கொண்டு விட்டார். ரூம் பார்க்குறதுக்காண்டி வந்து நாங்கள் ஸ்டே பண்ணுறதுக்கு நைட்டுக்கு இந்த இடத்த வந்து பேசி கொண்டிருக்கோம். ரூம் இல்லைன்னு சொல்லி திணிக்காங்க. அது ஒரு மாதிரியாக இருக்குது. அப்போ அவங்ககிட்ட வந்து கேட்டுக்கொண்டிருக்கோம். என்ன நடக்க போயிட்டு தெரியல. அப்போ மற்ற அந்த அண்ணா அவங்க வந்து வண்டியில் வந்து வந்து கொண்டிருக்காங்க. உடம்பெல்லாம் சரியான மாதிரி டயர்ட் ஆகிட்டு ஃபுல்லாக எல்லாருமே வந்து நனைஞ்சிட்டோம். உடுப்பு வேறு இல்லை. ஏண்டா இன்றைக்கு வந்து உடனே வந்து திரும்பி போயிட்டு திரும்ப புதன்கிழமை வரதான் வந்து எங்களோட பிளான். இப்போ இன்றைக்கு திடீரென்று இப்படி ஆயிட்டுது. அதனால் வந்து ஒன்றும் செஞ்சு கொள்ள இயலாது. இப்போ நம்ம வந்து நம்முடைய மக்களுக்காக நம்முடைய உறவுகளுக்காக கொண்டு வந்து எப்படி சொல்கிறேன், நாங்கள் உடுப்பு எல்லாமே கொண்டு வந்து நாங்கள் அந்த பாய்ஸுக்குரிய ஷோர்ட்ஸ் எல்லாமே வந்து கொண்டு வந்துருந்தோம். அப்போ அதைத்தான் வந்து நாங்கள் போட போகிறோம். போட்டுட்டு அதில் இருக்கக்கூடிய அந்த பெட்ஷீட் துவாய் அதைத்தான் வந்து நாங்களே பயன்படுத்த போகிறோம். அப்போ ஓகே, ரூம் கிடைச்சது. ரூமுக்குள்ளே போயிட்டு நம்ம எப்படி சொல்கிற ரெடி ஆகிட்டு கண்டிப்பாக வந்து என்னால் முடிஞ்சால் அடுத்து இதை வந்து எப்படி சொல்கிற ரெடி ஆகிட்டு பேசி முடிச்சு கொள்கின்றேன். இல்லைன்னு சொன்னால் நாளைய தினம் சந்திப்போம். உண்மையிலே ஒரு மிகப்பெரிய ஒரு அட்வென்ச்சர் பயணமாக வந்து அமைஞ்சிருந்தது. நினச்சி பார்க்க முடியாத ஒரு அனுபவம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் நம்ம வந்து ஹெல்ப்பை பண்ணிட்டோம்னு நினைக்கக்குள்ள அவ்வளோ ஒரு சந்தோஷம். ரூம் கிடைச்சிட்டுது. இப்போ மேலே நமக்கு வந்து ரூம் மேலே ரூமுக்குள்ளே போயிட்டு ரெடியாக ஆகிட்டுது. இன்னும் சாப்பிடக்கூட இல்லை. சாப்பிட்டோம் நாங்கள். இப்போ தான் மதிய சாப்பாடு ஃபுல்லாக வந்து பிஸ்கெட் அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ வந்து நைட் ஆகிடுது, இந்த 9 மணிக்கிட்ட ஆகிடுது. இன்னும் சாப்பிடல. இப்போ பனிஷ் வாங்கி போட்டு அது வந்து எப்படி சொல்கிற மதியானம் வாங்கி போட்டேன். அதில் இருக்கிற கறி கூட எங்களுக்கு தெரியும் தானே. அவ்வளோ ஒரு அந்த பனிஷ் வந்து கெட்டு போயும் பசியில் வந்து ஒன்றும் செய்து கொள்ள இயலாது. பனிஷ் சாப்பிட்னாங்க. ஓகே, ஒரு மாதிரி ரூமுக்கு வந்தாச்சு. இப்போ இந்த தம்பியாக்கள் எல்லாம் கொண்டு வந்த ஷோர்ட்ஸ் இந்த இதான் நமக்கு உடுப்பு. நாளைக்கு கடைக்கு போய் வாங்கினா தான், இல்லாட்டி இதோட ஒரு நாளைக்கு தெரியணும். உடுப்பெல்லாம் ஈரமாயிது. மஞ்சள் கலர் சூப்பராக இருக்குது.
அதே மாதிரி டவல் எல்லாத்துலேயும் ஓட்டு எடுத்து வந்தாச்சு. இதை வச்சு அப்போ இனி குளிக்கணும். குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு இந்த வீடியோ நாங்கள் அதில் முடிச்சு கொள்கின்றோம். உண்மையிலே நிறைய அனுபவம், மறக்க முடியாத நாள், நிறைய ஒரு அட்வென்ச்சர் பயணமாக இருந்தது. எப்படி சொல்கிறது, உயிர் தப்பி வந்திருத்தோம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் ஏதோ ஒரு வகையில் நேரடியாக சென்று உண்மையிலே உதவி கிடைக்கக்கூடியவர்களுக்கு போய் நாங்கள் உதவிகளை வழங்கியிருந்தோம். இப்போ எப்படி சொல்கிறது, அந்த கண்டெய்னர்லாம் வந்து போக முடியாது. சாதாரண ஒரு பட்டா வடி அப்படியான அந்த இதெல்லாம் வந்து போகல. அது ஒரு ரிஸ்க் எடுத்து தான் போகணும். எல்லாருமே வந்து போகல, அந்த இடத்துக்கு நிறைய உதவி திட்டங்கள் போகல. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த முன்னுக்கு இருக்கிற அந்த முகாம்களுக்கு கொடுத்துட்டு திரும்ப அப்படி ஈஸியாக வந்து போயிடுறாங்க. இல்லைன்னு சொன்னால் டிஎஸ்எஃப் சூடாக வந்து ஒரு இடத்த கொண்டு வந்த பொதிகளை வந்து நிவாரணப் பொருட்களை வந்து கொடுக்காங்க. நாங்கள் வந்து நேரடியாகவே மலை உச்சி தொங்கல் வரைக்கும் போனாங்க. ஒரே ஒரு இடத்த போகல. அது வந்து ரோட் ஃபுல்லாகவே வந்து பிளாக் போகிற டிராக்டர்லாம் போகணும். அப்போயும் நாங்கள் டிராக்டர் ட்ரை பண்ணாங்க, டிராக்டர் கிடைக்கல. கிடைச்சிருந்தா அதையும் நாங்கள் போய் கொடுத்துட்டா வந்திப்போம். அப்போ அந்த வகையில் நல்லபடியாக இன்றைய நாள் முடிஞ்சது. நாளைக்கு இன்னும் நிறைய நம்முடைய உறவுகளை பார்த்து அவங்களுக்கும் தேவையான அந்த பொருட்களை வழங்கிட்டு நாங்கள் இந்த இடத்துல இருந்து நாளைய தினம் வலிக்கிறோம். தொடர்ச்சியாக வீடியோ பாருங்கள். இனி ஒரு வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறும் நாங்கள். பாய்.